காசியில விஸ்வநாத சாமியுடைய கோயில் எங்க இருக்கு அப்படின்னு நம்ம சரியா புரிஞ்சுக்கிறணும். இவ்வளவு காலமாகவே காசின்னு சொல்லி நம்ம எந்த ஒரு சினிமாவை பார்த்தாலும் சரி, இல்லைன்னா ஒரு சின்ன ஒரு இமேஜ் பார்த்தாலும் சரி, கங்கை ஆத்தங்கரையை காட்டுவாங்க. அப்படியே கங்கை ஆத்தங்கரைக்கு பக்கத்துல சில படிக்கட்டுகள் போகும், அதுக்கு மேல பெரிய பெரிய கோபுரங்களா நமக்கு தெரியும். அதுதான் காசி சாமியுடைய கோயில், அதுதான் காசி லிங்கத்துடைய கோயில் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம்னா, உண்மையாவே இவ்வளவு நாளா நம்ம பார்த்து கங்கையாத்தங்கரையோர தெரியக்கூடிய அந்த கோபுரங்கள் எல்லாம் காசி விஸ்வநாத சாமியுடைய கோயிலே கிடையாது. காசி கோயிலை பார்க்கணும்னா இங்கிருந்து இன்னும் ரொம்ப தூரம் உள்ள போகணும். அது சினிமாவில் காட்டக்கூடிய அந்த கங்கையாத்தங்கரையோரமா வச்சு காட்டக்கூடிய கங்கைக்கு ஆரத்தி எல்லாம் காட்டிக்கிட்டு இருப்பாங்க சாயங்கால நேரத்துல. அப்போ நமக்கு பின்னால காட்டக்கூடிய அந்த இடத்துலயோ இல்லைன்னா நிறைய பணங்களை எல்லாம் எரிச்சுக்கிட்டு இருப்பாங்க, மணிகர்ணிகா காட்டுமாங்க, ஹரிச்சந்திரா காட்டுமாங்க. அப்படிப்பட்ட இடங்களோ உண்மையாகவே காசி லிங்கத்துடைய காசி விஸ்வநாத சாமியுடைய கோயில்களே கிடையாது. அந்த கோயில் இப்போ அவங்க காட்டக்கூடிய அந்த படத்துல இருந்து ரொம்ப தூரம் உள்ள ஊருக்குள்ள இருக்குது. அதனால காசி விஸ்வநாத சாமி கோயில் எங்க இருக்குது அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டிக்காக இப்ப காட்டக்கூடிய அந்த மேப்பை பூரா பாருங்க. அதுல கோயில் எங்க இருக்கு, அந்த கோயிலுடைய கேம்பஸ் எவ்வளவு பெருசா இருக்கு அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம பாத்துக்கிறோம். அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு முன்னால காசிக்கு போனவங்க, காசியில இருக்கக்கூடிய விஸ்வநாதர் கோயிலை பார்த்துட்டு வந்தவங்க இப்போ போய் பார்த்தாங்கன்னா மலைச்சு மயங்கி விழுந்தே போயிருவாங்க. அந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள் மாற்றப்பட்டிருக்கு. ஒரு பெரிய அளவுல நிலமானது அரசாங்கத்தால கையகப்படுத்தப்பட்டு காசியுடைய விஸ்வநாதர் கோயிலுடைய அந்த காரிடார் அப்படின்னு சொல்லிட்டு மோடியுடைய அரசாங்கத்தால ஒரு மிகப்பெரிய அளவுல அந்த இடத்துல மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆரம்பிச்சு கோவிட் டைமாவே இருந்தாலும் ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் நைட்டு மகளும் கஷ்டப்பட்டு உழைச்சு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மோடி அந்த ஒரு மிகப்பெரிய சாதனையை அந்த மிகப்பெரிய காரிடாரா திறந்து வச்சாரு. வெறும் மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட் மட்டுமே இருந்த காசி விஸ்வநாதர் கோயிலானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல விரிவுபடுத்தப்பட்டு ஐம்பத்தஞ்சு லட்சம் சதுர அடி இருக்கக்கூடிய அளவுல மிகப்பெரிய கோயிலாக இன்னைக்கு உருவாயிருக்கு. ஒரே சமயத்துல கோயிலுக்குள்ள ஐம்பதாயிரம் பேர்ல இருந்து எழுபத்தஞ்சாயிரம் பேர் வரைக்கும் இருந்து சாமி கும்பிட முடியும் அப்படின்னு நிறைய மாற்றங்களை கொண்டு வந்திருக்காரு. முன்னால மாதிரி இல்லாம நிறைய சந்து பொந்துகளை எல்லாம் தாண்டி காசியில விஸ்வநாதர் கோயில் எங்க இருக்கு, கங்கை எங்க இருக்கு அப்படின்னு தெரியாம சந்து பொந்துகளை எல்லாம் தாண்டி கோயிலுக்கு போக தேவையில்லை, கங்கையிலிருந்து நேரா தண்ணி எடுத்துட்டு போய் சாமிக்கு அபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னு ஒரே ரோடாக வரும்படி ரொம்ப தெளிவா அந்த இடத்துல கோயிலை விரிவுபடுத்தியிருக்காரு. அந்த ஏரியால இருந்த முன்னூறுகளுக்கும் மேற்பட்ட பில்டிங்குகளை பூரா வாங்கி இடிச்சு ஐம்பது தடவைக்கு மேல யூபியுடைய சீஃப் மினிஸ்டர் யோகி வெறும் ரெண்டே வருஷத்துல ஐம்பது தடவைக்கு மேல காசிக்கு இப்படி ஒரு விசிட்டுக்கு மேல விசிட் அடிச்சு இப்படி ஒரு மிகப்பெரிய சாதனை நடத்துறதுக்கு அவரும் துணையா இருந்திருக்காரு. முன்னால ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு முன்னால இருந்த அந்த கோயில்ல கோயிலை சுத்தி மூணு பக்கமும் பில்டிங்கா தான் இருக்கும். தெற்கு புறத்துல மட்டும்தான் சாமி கும்பிட்றதுக்கு கோயிலுக்குள்ள போறதுக்கு ஒரே ஒரு என்ட்ரன்ஸ் இருக்கும். ஆனா இப்போ கோயிலை சுத்தி ஏழு எட்டு கேட் இருக்கு. பெரிய கேட்டு கங்கையை நோக்கின மாதிரி இருக்கு.